Hello investors and traders, பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமைக்கான முன்பங்குச்சந்தை பகுப்பாய்வு, அதாவது ஃப்ரைடேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட், ஸோ மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ். ஃப்ரைடே வந்து இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி நம்மளுக்கு நியூ ஆல் டைம் வந்து க்ரியேட் பண்ணி விட்டுச்சு. பேஸ்டாக நம்ம ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் வந்து ஃப்ரைடே ப்ரீ மார்க்கெட் வீடியோவில் வந்து கொடுத்துருந்தோம். அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் எக்ஸாக்டாக போயிட்டு அந்த லெவலை போயிட்டு ஹிட் பண்ணுச்சு. ஸோ அதாவது twenty four thousand five ninety two வந்து என்னோடய ரெசிஸ்டன்ஸை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த லெவலை ஹிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்மளுக்கு சம் செல்லிங் ப்ரெஷரில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஹையர் லெவல் ஃபார்மேஷனில் வந்து twenty four thousand five hundred டுவெலில் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக அந்த லெவல் ஹிட் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளியர்னஸ் வந்து புரியும். ஓகே, ஸோ இன்றைக்கான ரிப்போர்ட்டை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ பிலோ ஒன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. ஆனால் ஃப்ரைடே மார்க்கெட் எந்த லெவலுக்கு மூவ் ஆச்சு அப்படின்றப்ப நான் ஃப்ரைடேவே சொல்லியிருந்தேன், ஐடி செக்டாரில் நல்ல ஒரு ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல க்ரோத் இருக்குது. ஸோ அதனால் ஐடி செக்டார் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து நம்மளுக்கு ஆல் டைம் வந்து நியூ ஆல் டைம் கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா. அதே மாதிரி நம்மளுக்கு நிஃப்டி ஐடி செக்டார் வந்து four point five three percentage வந்து நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து அப் ட்ரெண்டில் வந்து நம்மளுக்கு மூவ் ஆயிருக்கு. ரொம்ப சிம்பிள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஏர்னிங் ரிசல்ட்ஸ்லாம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ அதை பே பேஸ் பண்ணுற அளவுக்கு பாசிட்டிவான ஏர்னிங் ரிசல்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஸோ மார்க்கெட்டில் டக்குன்னு உடனே ரியாக்ட் ஆகும். அதுவும் ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் வர்றதுனால ஸோ நம்மளுக்கு ஃப்ரைடே நான் உங்களுக்கு என்ன மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா டிசிஎஸோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தேர்ஸ்டே வந்து கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ நல்ல ஒரு குட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். டிசிஎஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா six point five nine percentage வந்து நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் வந்து க்ளோஸ் ஆச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட six point five nine percentage வந்து நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் வந்து க்ளோஸ் ஆச்சு. One of the top gainer of the stock வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து ரன் ஆச்சு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில், சரிங்களா? ஸோ என்எஸ்இயில் வந்து பார்த்தீங்கன்னா one of the Nifty fifty இண்டெக்ஸில் வந்து இருக்கக்கூடியதில் டாப் கெய்னராக வந்து நம்மளுக்கு ரன் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ மற்ற அதர் இண்டெக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Sensex point eight seven eight percentage பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா point seven seven percentage complete ஆச்சு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக தான் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ அதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். ஆனால் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுக்கு எஃப்ஐஎஸ் வந்து four thousand two twenty one crores வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் டிஐயை பொறுத்தளவுக்கு thousand six hundred five one crores வந்து ஃபிஃப்டி ஒன் க்ரோர்ஸ் வந்து நம்மளுக்கு நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் வீக்கை பொறுத்தளவுக்கு இவங்க எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ்க்கு ஃபோர் டேஸ் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ்க்கு ஃபோர் டேஸ் வந்து நெட் ப பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் டே மட்டும் ஈக்குவலாக வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ப்ரீவியஸ் வீக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் நம்மளோட அனலைஸை பொறுத்தளவுக்கு சம் கன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடச்சிருக்கு. இந்தியா ரிலேட்டடான நியூஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னா, இந்தியாவில் வந்து இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து ரைஸ் ஆகிருக்கு, ஹை இன்ஃப்ளேஷன் வந்து ரைஸ் ஆகிருக்கு. பட் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் க்ரோத் வந்து பெட்டராக இருக்குது, சரிங்களா? ஆர்பிஐ வந்து அதே ரேட்டை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அக்டோபர் மந்த், சரிங்களா? ஸோ அக்டோபர் மந்த் வந்து அதே ரேட்டை இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா, இல்லை இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, பட் நம்மளுக்கு இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்மளுக்கு ரேட் கட் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரேட் கட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ ஓகே, இன்னும் நெக்ஸ்ட்டு மந்த்ஸ்லாம் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? பட் நம்மளுக்கு ஆர்பிஐயோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்துச்சுன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து தான் இன்ஃப்ளேஷன் வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்துச்சு. பட் நம்மளுக்கு அது ஃபைவ் பர்சன்டேஜ் போயிட்டு ரீச் பண்ணிடுச்சு, சரிங்களா? ஓவராலாக நம்மளுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ரீச் பண்ணிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்தோட ஹையை போயிட்டு நம்மளுக்கு ரீச் பண்ணிருக்கு five point eight percentage. So ஓவராலாக நம்மளுக்கு இன்ஃப்ளேஷனை பொறுத்தளவுக்கு இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நிற்கிது. ஆனால் ஆர்பிஐயோட எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஆர்பிஐயோட எக்ஸ்பெக்டேஷன், சரிங்களா? இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷனை பொறுத்தளவுக்கு எபோ எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இருக்குது. பிலோ நைன் பர்சன்டேஜ் தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. நம்மளுக்கு ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து நிற்கிது. ஸோ இந்த டேட்டாஸ் வந்து ஷோவாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து நம்மளுக்கு, அதாவது inflation stays below five percentage. So நம்மளுக்கு ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு பெரிய ஒரு வாலட்டைல் மூவ்மெண்ட் கிடையாது. இந்த ரேட் கட்லாம் நம்மளுக்கு இல்லைங்கிற அந்த ஒரு டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தந்த மந்த்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட், அதாவது இன்ஃப்ளேஷனோட ஸ்டேஜை பேஸ் பண்ண அளவுக்கு டேட்டாஸ் என்ன ஷோ பண்ணுதுன்னா நம்மளுக்கு ஒரு நியூட்ரல் லெவல்லே தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? ஃபுட் டோஸ் the damage பார்த்தீங்கன்னா இது ஒரு சார்ட். இந்த சார்ட்டை பொறுத்தளவுக்கு எந்தெந்த ஃபுட்டில் வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து காமிப்பாங்க. ஸோ பேசிக்காக வந்து இதை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் டெலகிராமில் கூட ஷேர் பண்ணி விட்றேன், ஓகேங்களா? ஓகே, இந்தியா இந்தியாவோட இண்டெக்ஸ் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட் எவ்வளோ எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து மே மந்த் வந்து நம்மளுக்கு டேட்டாஸ் வந்து ஷோ பண்ணியிருக்கு. ஸோ இண்டஸ்ட்ரியல் க்ரோத் வந்து நம்மளுக்கு ரைஸ் ஆயிருக்கு. ப்ரீவியஸ் மந்த் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது. ஸோ நம்மளுக்கு மே மந்த்துக்கான டேட்டா வந்து ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், அதாவது இண்டஸ்ட்ரியலோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு சர்ப்ரைஸாக வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இண்டஸ்ட்ரியல் செக்டரை பொறுத்தளவுக்கு ஒன் ஆஃப் the பாசிட்டிவாக தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இதுதான் இண்டஸ்ட்ரியலோட output growth rise May month எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். Five point nine percentage pre pre April month பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது. நம்மளுக்கு ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு மே மந்த் வந்து ரைஸ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இண்டஸ்ட்ரியில் பொறுத்தளவுக்கு, இண்டஸ்ட்ரியல் செக்டர் பொறுத்தளவுக்கு one of the positive for the இது, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வேர்ல்டு வைடாக நம்மளோட அனலைஸை பொறுத்தளவுக்கு மேஜர் இண்டெக்ஸ்லாம் எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்குன்னா வெரி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு.
அங்கே பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு நியூஸ் தான், என்னென்னா ஃபெட்டோட ரேட் கட். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு யூஎஸ் மார்க்கெட் எல்லாமே பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. As end of the day Gift Nifty பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா Nifty Fifty index so gap up of fifty to hundred points வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் ஒன் ஃபோர் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாஸ்டாக் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா Nasdaq point six three percentage பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு குரூடாயிலும் பிரெண்ட் குரூடாயிலும் நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. குரூடாயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா eighty three point four four U S dollar per per barrel வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூடாயில் பார்த்தீங்கன்னா eighty six point nine seven barrel வந்து ஒரு பர் பேரல் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு I am again focus on the I T sector. So Nifty Fifty வந்து நியூ ஆல் டைம் கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு எனக்கு இன்ஃபோசிஸும் விப்ரோவும் வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் விப்ரோவோட ஏடிஆர் பார்த்தீங்கன்னா three point five four percent three point five four percentage வந்து பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்ஃபோசிஸ் ஏடிஆர் பொறுத்தளவுக்கு two point five six percentage வந்து பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆக்சிஸ் பேங்க்கும் டாக்டர் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வந்து above one percentage positive close ஆயிருக்கு. இப்போ ஐசிஐசிஐ பேங்க் ஏடிஆர் மட்டும் தான் நம்மளுக்கு நெ டோட்டலி நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடியது. ஸோ நான் ஏன் மறுபடியும் ஐடி செக்டரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசன் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நான் ஏடிஆரை மட்டும் வச்சு ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ நிறையா ஏர்னிங் ரிசல்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வந்துட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ this week வந்து நிறையா ஏர்னிங் ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் அதை பேஸ் பண்ணி தான் நான் ஐடி செக்டார் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் ஏர்னிங் ரிசல்ட்டோட சார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி இன்றைக்கி வந்து ஷோ பண்ணியிருப்பேன், டெலிகிராம் இதில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ அது போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ஏர்னிங் ரிசல்ட் வந்து இருக்குது. H D F C H D F C life insurance இருக்குது. Next H D F C asset management company, Jio financial service. So இந்த மாதிரி ஒரு மேஜர் கம்பெனிஸை மட்டும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதோட ஏர்னிங் ரிசல்ட்னா வந்து நம்மளுக்கு இன்றைக்கி வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது, சரிங்களா? இன்றைக்கான ஈவெண்ட்ஸ்ன்னு செக் பண்ணுறப்ப சைனீஸோட ஜிடிபி க்ரோத் இருக்குது செவன் தேர்ட்டிக்கு, மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு வந்து வருது. ஜஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக அதை வாட்ச் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஜிடிபி. நெக்ஸ்ட்டு சைனாவோட அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு, அதுக்கப்புறம் இந்தியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இந்தியாவோட பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் ஜூன் மந்த்துக்கான டேட்டா வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் ஆக இருக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் வந்து சம் ரியாக்ட் பண்ணுற வந்து சான்சஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, சரிங்களா? Okay, next let's move on the Nifty Fifty, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான technical levels. Nifty Fifty index so one day time ஃப்ரேமாக base பண்ணுற அளவுக்கு என்னோட அனலைஸ் என்னன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக எதை கொடுத்ததுன்னா twenty four thousand six hundred நைன்னா நான் வந்து உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து டே பை டே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பேன், சரிங்களா? ஸோ எனக்கு twenty four thousand five ninety two வரையும் மார்க்கெட் வந்து வந்துட்டு சடனாக வந்து எனக்கு ஃபால் ஆகி ரெடியாக நிற்கிது. இப்போ என்னோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு நான் பார்க்குறப்ப twenty five thousand two Twenty five thousand twenty nine தான் என்னோட நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து வச்சிருக்கேன். பட் இப்போதைக்கு என்னோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred nine தான். ஸோ அதை பிரேக் பண்ணால் தான் நெக்ஸ்ட் நான் twenty four thousand twenty nine twenty five thousand twenty nine எப்படி ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஐடியா, சரிங்களா? ஓகே, ஸோ டுடே வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ நம்ம அந்த லெவலுக்கு அந்த லெவல்ஸ்லாம் பார்க்க போகிறதில்ல, நிஃப்டி ஃபிஃப்டியோட லெவல்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட இப்போதைக்கு இருக்கக்கூடிய லெவல்ஸ் பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு மார்க்கெட் வந்து twenty four thousand two hundred வரையும் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் எனக்கு ஃபண்டமெண்டலி சம் கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ்லாம் எனக்கு this week வந்து வரனால, அதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க், ரிலையன்ஸ் இந்த மாதிரியோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து this week வந்து வரனால எனக்கு மார்க்கெட்டில் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் என்னென்னா next market new all time create பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். அல்லது ஒருவேளை மார்க்கெட் எனக்கு கீழே விழுந்துச்சுன்னா twenty four thousand two eighty three வரையும் எனக்கு விழுகிறதுக்கான சான்சஸ் வந்து எனக்கு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் ஸ்மால் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டை பேஸ் பண்ணி இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறவங்க ஸோ உங்களோட இன்ட்ராடே லெவல்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். But twenty four thousand six fifty seven is the next level ரெசிஸ்டன்ஸாக நம்ம ஆல்ரெடி ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணுச்சுன்னா, இந்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் ஹிட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆகுதுனா நான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபர்தராக உங்களுக்கு என்னோட டெலிகிராம் சேனல் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் மட்டும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுக்கான நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ஒரு கன்ஃபர்மேஷனாக நான் இருக்கேன். ஓரளவு நம்மளுக்கு மார்க்கெட் கீழே விழுது அப்படிங்கிறப்ப twenty four thousand three fifty செவன்லேருந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு சாரி பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டி ரொம்ப பெரிய செல்லிங் ப்ரெஷரில் வந்து மாட்டிகிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. பட் ஒரு பையிங் ப்ரெஷரும் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. எதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னோடய ஃபெப்போட கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி சொல்கிறேன். எது வரையும் மார்க்கெட் விழுகணும் அப்படின்னா fifty two thousand one hundred வரையும், அதாவது ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரையும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து விழுகணும். ஸோ அங்கேருந்து ஒரு பையிங் ப்ரெஷர் ஏறதுக்கான சான்சஸ் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் அதையும் வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எனக்கு மார்க்கெட் ஏறுதுன்னா fifty three thousand seven double nine வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் எனக்கு இருக்கும். அங்கேருந்து ஏறிச்சுன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி அதுக்கப்புறம் fifty four thousand three fifty வரையும் எனக்கு மூவ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்குது, சரிங்களா? பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில் அதே ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷனில் மார்க்கெட் எது வரையும் விழுகிறான்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரையும். ஓகே, இதுதான் சப்போர்ட். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா next fifty one thousand seven three eight, அதையும் பிரேக் பண்ணிச்சுன்னா fifty one thousand five hundred தான் என்னோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இங்கேருந்து மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா fifty two thousand eight hundred தான் என்னோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பார்த்துருவோம். ஸோ ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை க கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு எனக்கு நியூட்ரலாக தான் போயிட்டுருக்கு. ப்ரீ ப்ரீவியஸ் வீக் ஃபுல்லாகவே எனக்கு நியூட்ரல் தான், சரிங்களா? இந்த வீக்ஸ் ஃபுல்லாகவே போன வாரம் ஃபுல்லாக எனக்கு ஃபைவ் டேஸ் நியூட்ரல்.
மார்க்கெட்ஸை நல்லா ஒரு கன்சல்டேட் பண்ணிகிட்டு இருக்கு இருக்குது. ஸோ நம்மளுக்கு நிறையா ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் this week வந்து ஏர்னிங் ரிசல்ட் இருக்கனால ஒரு சம்பவம் வந்து இருக்குது. ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸில் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணால் நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்னா twenty four thousand two hundred. அதுக்கு அடுத்த ஒரு resistance twenty four thousand three hundred three hundred ninety five தான் அதுக்கு அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ நம்மளோட இப்போதைக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் கன்ஃபர்மேஷன் என்னென்னா சைட்வேஸ்லேயே கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகே, பார்த்துக்குவோம். இருந்தாலும் நம்மளோட கன்ஃபர்மேஷன் படி இந்த சப்போர்ட் டு இங்கே வரணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் வந்து sorry twenty three thousand four ஹண்ட்ரட்ல வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்குது அப்படிங்கிறப்ப ஃபர்தராக அப்டன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆல்ரெடி சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு ஒரு வேளை இன்னைக்கு மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா twenty three thousand five fifty four வரையும் மார்க்கெட் வந்து விழுந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளே விழுந்துட்டு இங்கேருந்து நம்மளுக்கு ஆல் டைமே பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக வந்து எனக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ்லேருந்து இருக்குது. சரிங்களா? ஓவரால் சம்மர் ரெண்டு கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டில் என்ன கன்ஃபர்மேஷன் கிடைக்குதுன்னா நிறைய கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட் வரதுனால ஸோ என்னோட பொசிஷனை வந்து நான் நெக்ஸ்ட் டே வந்து ஹோல்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஏர்னிங் ரிசல்ட்ஸ் எல்லாமே ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் தான் வருது. ஸோ அப்போ நம்ம ஹோல்ட் பண்ணோம்னா நெக்ஸ்ட் டே வந்து ஒரு இண்டெக்ஸை இம்பேக்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியோட ஏர்னிங் ரிசல்ட் வருது அப்படிங்கிறப்ப அது நம்மளுக்கு நெகட்டிவாக வந்தாலும் பாசிட்டிவாக வந்தாலும் மார்க்கெட்டில் வந்து உடனே வந்து இம்பேக்ட் ஆகும். அப்போ நம்மளுக்கு லாங் டேர்மோட அந்த ஒரு நெக்ஸ்ட் டே ஹோல்ட் பண்ணுறது வந்து அதாவது ஸ்விங் ட்ரேடோட நெக்ஸ்ட் ஹோல்டிங் வந்து நம்மளோட கண்டிப்பாக வந்து இம்பேக்ட் பண்ணி பாதிப்படையும். ஸோ அதனால் ஹோல்ட் பண்ணாமல் மோஸ்ட்லி நம்ம இன்ட்ராடேல வாலட்டைல் மூமெண்ட்டில் டெக்னிக்கல் கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி நம்மளோட என்ட்ரிஸ் அண்ட் எக்ஸிட் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி த்ரீ வந்து பட்ஜெட் வருது. ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் நல்ல மூவ்மெண்ட் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதையும் நீங்கள் கவனத்தில் வந்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங் ரிசல்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபெட்டோட ஸ்பீச் வந்து this week வந்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு இப்படியே வேர்ல்டு வைட் டேட்டாலாம் வந்து கம்மிங் வீக்கில் நமக்கு வந்து வர இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு டெக்னிக்கலி என்ன கன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அதே மாதிரி ஃபண்டமெண்டலையும் சம் கன்ஃபர்மேஷன் கிடைச்சுன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் ட்ரேட் எடுத்து பழகிக்காங்க. சரிங்களா? ஸோ இதான் வந்து என்னோட வந்து சஜஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராம் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். ஸோ மறக்காமல் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து க மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட டவுட்ஸ் வந்து கேளுங்க. நான் அதை பற்றி வீடியோ போட வந்து ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வீடியோ நீங்கள் வந்து டே பை டே வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வந்துடும். ஸோ ஜஸ்ட் ஒரு நியூஸ் மாதிரி வாட்ச் பண்ணிவிட்டு உங்களால் மார்க்கெட்டுக்குள்ளே போனால் கொஞ்சம் உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு தைரியம் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I am not a SEBI registered advisor. So this video full and fully me and வியூவர்ஸ்க்கான education purpose only. ஓகேங்களா? Okay, so thanks for வாட்சிங். Thank you.